ஹாய் காய்ஸ், ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெயும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா வந்து வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருகாப்பில் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நல்லா வந்துட்டு வதக்கி எடுத்துகிட்டு அது கூடவே வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், நான் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்துட்டு போட்டிருக்கேன். அதையும் வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும். அது கூட ஒரு 2 தக்காளி வந்துட்டு எடுத்திருக்கேன். அதையும் வந்துட்டு கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி கிரேவிக்கு வந்து கொஞ்சம் தக்காளி அதிகமாக போடுங்க. மற்றபடி நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு தக்காளி கம்மியாகவே போடுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு போட்டு இதை நல்லா வந்துட்டு குழையிற அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கலாம். அப்போ தான் கிரேவி வந்துட்டு நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக நல்லா வதக்கிட்டு அதுக்கு நான் வந்துட்டு குடலை வந்து ஒரு 10 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த தண்ணியை வடிச்சிட்டு குடலை வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நான் வந்துட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு 10 விசில் பக்கம் விட்டுருக்கேன். அதுலேயே நல்லா வெந்திருக்கும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டு இப்போ வந்துட்டு இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு 1/2 கிலோ வந்துட்டு குடல். இதை ஆட் பண்ணி ஒரு நல்லா ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கிரேவி வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு கிடைக்கும். மசாலா வந்துட்டு அந்த குடலை நல்லா பிடிக்கும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இப்போ நம்ம குடல் வேக வச்சுருந்தோம்லவா, அந்த தண்ணி எல்லாத்தையுமே இது கூட ஊற்றி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து கிரேவி நல்லா திக்காக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ உப்பு காரம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எது பத்தலையோ அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுக்குறேங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு வந்து இன்னும் மோட்டிவேஷனாக வந்துட்டு இருக்கும். இப்போ நல்லா வந்துட்டு நல்லா திக்காக இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு திக் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு சாப்பாட்டுக்கு தான், அதனால் ஒரு அளவுக்கு மட்டும் கிரேவி வந்துட்டு திக்காக பண்ணிக்கிறேன். இப்போ பார்க்குறீங்களா, அந்த ஸ்டேஜுக்கு வந்து நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா குழம்பு மாதிரியே நம்ம வந்துட்டு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். பெப்பர் போட்டால் தான் அதுக்கு டேஸ்ட்டே வந்துட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணி கோகோனட் ஆயில் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்துட்டு டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும், மணம் நல்லாயிருக்கும். கோகோனட் ஆயில் கண்டிப்பாக யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக மலைச்சாரல் மாதிரி கொத்தமல்லி தலையை தூவி இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த